எல்லாருக்கும் வணக்கம். வள்ளுவர் கோட்டத்துல நம்ம சந்திச்சிருக்கணும். இதே மாதிரி இதே நிலக்கரி ஊழலுக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மார்ச் ஃபோர்த் Arappor Iyakkam ஒரு போராட்டம் நடத்தினாங்க. எத்தனை பேர் அதுக்கு வந்திருந்தீங்க? வா, ஏறக்குறைய ஆறு வருஷம் முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எங்க முகத்துல கரிய பூசாத, நான்லாம் கூட என்னோட ப்ரொஃபைல் பிக்சர்ல கரிய பூசிட்டு போட்டோம். அப்பயே லேட் அந்த ஸ்கேம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல கேக் அந்த அறிக்கையை விட்டுட்டாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு கேக்ன்றது Comptroller of Audit and Control, the supreme audit body of India, ஆய்வு பண்றது. நமக்கெல்லாம் வருஷம் வருஷம் டாக்ஸ் பண்றதுக்கு ஆய்வு பண்றாங்கல்ல, ஆடிட்டர்னா நடுங்கிறமே, அது மாதிரி கவர்மெண்ட்டுக்கு ஆடிட் பண்ற கேக் ரெண்டாயிரத்தி பதினேழுலயே கிளியரா ஓவர் இன்வாய்சிங் ஸ்கேம் எப்படி இருக்குன்னு, I am not going to go into the details, ஏன்னா அதெல்லாம் அது இருக்குன்னு கேக், அதாவது கவர்மெண்டோடைய ஆடிட் பாடியே சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னங்க, அதுக்கப்புறமும் ஒன்னும் பண்ணலன்னு தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. சோ ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து எத்தனை வருஷம் ஆகுது இப்போ? எட்டு வருஷம் ஆகுதா? கணக்கு தப்பா இருந்தா சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஏழு வருஷம் ஆகுதா? But let's go little bit back. ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே டிஆர்ஐ சொல்லிட்டாங்க over invoicing. D R I is Directorate of Revenue Intelligence, அதாவது வருவாய் புலனாய்வு இயக்குநரகம். எங்க டெல்லி, ஹோல் இந்தியாவுக்கு டிஆர்ஐ ஓவர் இன்வாய்சிங் இருக்கு, இந்தியால பல ஸ்டேட்ல இந்த கோல் இம்போர்ட்ல ஓவர் இன்வாய்சிங் இருக்குன்னு பினான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே இருக்கிற டிஆர்ஐ சொல்லிட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம். பத்து வருஷம் போயிடுச்சு, பதினோரு பன்னெண்டு வருஷம் இருக்கும். இன்னும் என்ன கேட்டுட்டு இருக்கோம் நம்ம? எஃப்ஐஆர் போடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கோம். அப்போ எங்க தப்பு இருக்கு? நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டே கேட்க வேணாம். போன ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பண்ணல, இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பண்ணல, இந்த ரெண்டு ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணவே தேவையில்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்த கவர்மெண்ட் பண்ணியிருந்தா முடிஞ்சிருக்கும் அப்பயே, ரைட்? ஊழலை ஒழிக்கிறேன்னு வந்த மிஸ்டர் மோடி பண்ணியிருந்தாருன்னா ஏன் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போராட்டம் எடுக்கணும்? அவங்க என்ன பண்ணாங்க? டிஆர்ஐல இருக்கிற அபிஷியலை வெளியே தள்ளினாங்க. So much history there. கட்டாயம் ரவி நாயர் வந்திருந்தாருன்னா இதெல்லாம் ஃபுல் டீடைல்ஸ் இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்துல பேசியிருப்பாரு. I am sure Arappor will take enough steps to go to court and get the permission and do the protest again. You know, Valluvar Kottam இந்த டீடைல்ஸ் எல்லாம் புட்டு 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 வைக்கணும். நிறைய பேர் பேசுவாங்க, நீ அங்க வந்து ஏடிஎம்கே பத்தி தான் பேசுறீங்க, டிஎம்கே பத்தி பேசல, நீங்க டிஎம்கே பத்தி தான் பேசுறீங்க, ஏடிஎம்கே பத்தி பேசல, பிஜேபி பத்தி பேசலன்னு. உண்மையான மக்கள் பக்கம் நிக்கிற குடிமக்கள் இயக்கங்கள், மக்கள் அமைப்புகள் எப்பவுமே மக்களுக்காக தான் பேசிட்டு இருக்கோம். சோ அந்த விஷயத்துல இங்க வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மூஞ்சில கறி பூசாதன்னு சொன்னோம், இப்ப உடம்பு ஃபுல்லா கறி பூசி வச்சிருக்காங்க.
நம்ம உடம்பு மட்டும் இல்ல, நம்ம குழந்தைங்க, வருங்காலம், பெரியோர்கள் எல்லார் முகத்திலையும் இவங்க பண்ண ஊழலுக்காக எல்லா அரசாங்கமும், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், இந்த மாநில அரசாங்கம் இல்ல போன மாநில அரசாங்கம். எனக்கு திருப்பி திருப்பி ஜெயராம் சொல்லிட்டே இருந்தார், ஐபிஎஸ் எப்படி, ஐபிஎஸ் நம்ம படம் எல்லாம் பார்த்தோம், ஆர்டிக்கல்லாம் எவ்வளவு கஷ்டமான படிப்பு அது, அது என்ன கான்ஸ்டிடியூஷன் நம்ம தான் கையில எடுக்கல, இவங்க கூட எலெக்ஷன் என்ன கான்ஸ்டிடியூஷன் கையில வச்சுக்கிறாங்க. சோ நைன்டீன் ஏவை வந்து இவர் படிக்கலையா படிக்கலையான்னு படிச்சிருப்பாரோ இல்ல சாய்ஸ்ல விட்டுருப்பாரோ தெரியல. இல்ல நான் எல்லாம் இன்ஜினியரிங் படிக்கும் போது வந்து டிஎஸ்பி டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸிங் ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட், ஓகேவா, சரி பாஸ் பண்ணா போதும்பா அப்படின்னு சொல்லி சில சாப்டர் படிப்போம், சில சாய்ஸ்ல விட்டுருவோம், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே மாதிரி அவர் சாய்ஸ்ல விட்டாரா என்னன்னு தெரியல. ஆனா நான் இன்ஜினியரா இருந்து டிஎஸ்பி சாய்ஸ்ல விட்டதுனால மக்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் இல்ல, ரைட்? ஆனா காவல் துணை ஆணையரா பொறுப்பேற்று இருக்கும் திரு அருண் அவர்கள் அதை சாய்ஸ்ல விட்டிருந்தாருன்னா அது நமக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய துரோகம். இந்த துரோகத்தை மக்கள்ல ஒருத்தியா நான் வன்மையா உங்களோட சேர்ந்து கண்டிக்கிறேன் இன்னைக்கு. அதுக்கப்புறம் நம்ம தம் மாண்புமிகு தமிழக முதல்வர், இந்த மாண்புமிகு என்னோட ஃப்ரெண்ட் அருள் ஆறுமுகம் சொல்லியிருந்தார், இந்த மாண்புமிகு அப்படின்ற இந்த அடைமொழி வந்து அந்த தமிழக முதல்வர் என்ற பதவிக்கான ஒரு மரியாதை, ஓகேவா? சோ அதனாலதான் நம்ம சொல்றோம் மாண்புமிகு தமிழக முதல்வர். பயங்கர டவுட்டா இருக்கு, ஸ்பிளிட் பர்சனாலிட்டியா இருப்பாரோ, right? Whatever he did, எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது அவர் என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அது எல்லாத்தையும் இப்ப செய்யறாரு. ஏடிஎம்கே உள்ளாட்சி தேர்தலை நடத்தல, வன்மையான கண்டனங்கள் அப்படின்னாரு. இப்ப அவரு உள்ளாட்சி தேர்தல் நடத்த மாட்டேன்றாரு. கரெக்டா டீலிமிட்டேஷனை யூஸ் பண்றாரு. How dumb we can be. எப்போ ஒவ்வொரு தடவையும் நீங்க டீலிமிட்டேஷன் தான் யூஸ் பண்ணுவீங்களா? சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருக்கு நீங்க டீலிமிட்டேஷன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. அப்ப it's court contempt இல்லையா? ஆனா ப்ரொடெஸ்ட் எல்லாம் பண்ணாரு, இப்ப அவரும் அதே பண்றாரு. இதேதான் நிலக்கரி ஊழல் வந்து Arappor Iyakkam வந்து டிவிஎஸ்சில கொடுத்திருக்காங்க, ஆக்ஷனே எடுக்க மாட்டேன்றாங்க. நான் வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னாரு. இப்போ ப்ரொடெஸ்ட்க்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாரு. என்னங்க சார் சீரியஸா? நாங்க வந்து பிஜேபி வரக்கூடாது, ஏடிஎம்கே வரக்கூடாது, மக்கள் பக்கம் நிக்கிற மக்கள் ஆட்சி வேணும் அப்படின்னு சொல்லி உங்களை முதல்வரா மக்கள் முதல்வரா ஏத்தா நீங்க மக்கள் முதல்வரா இல்லாம ஊழல்வாதிகளை பாதுகாக்கும் முதல்வரா இருக்கிறீங்க. வன்மையான கண்டனங்கள், மீண்டும் மீண்டும் வன்மையான கண்டனங்கள். இன்னும் நிறைய பேச இருக்கு, பட் நம்ம போராட்டத்துல தொடருவோம். ஆக்சுவலா டிஐஆர் வந்து கவர்மெண்ட் ஏஜென்சி சொன்னேன் இல்லையா, டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லயே அவங்க இது பண்ணிட்டாங்க. ஆனா வந்து அவங்கள இருக்க நல்ல அதிகாரிகளை மாத்திட்டாங்க. இது நடந்திருந்தா இந்நேரம் எஃப்ஐஆர் போட்டு இவங்க உள்ள போய் இந்த ஊழல் நடந்திருக்காது பத்து வருஷமா. ஆனா அரசாங்கமே வந்து டிஐஆருக்கு சப்போர்ட் பண்ணல, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ்க்கு பண்ணல, பினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு தான் இருக்குது.
நிர்மலா மேம், சீதாராம் மேம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஜிஎஸ்டில டாக்ஸ்ல அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கிறவங்க, அவங்க பினான்ஸ் மினிஸ்ட்ரி இவ்வளோ தூங்கிட்டு இருக்கு இவ்வளோ பெரிய ஊழல்ல. ஆனா நமக்கெல்லாம் பொதுமக்கள்னா கண்ணுல விரல விட்டு ஆட்டுறாங்க. சோ நீங்க இதுல என்ன பாக்குறதுன்னா, கவர்மெண்டோட எல்லா பில்லர்ஸுமே, அது லெஜிஸ்லேட்டிவ் பில்லர்ஸோ, எக்ஸிகியூட்டிவ் பில்லர்ஸோ, அதுக்கப்புறம் ஜுடிஷியரியோ, எல்லாமே சேர்ந்து நின்று இந்த பெரும் ஊழல்வாதிகளை பாதுகாக்கும் போது மீடியா, இன்வெஸ்டிகேஷன் மீடியான்னு கொஞ்சம் பேர் வெளியே இருந்தாலும் நிறைய பேருக்கு அந்த உரிமை இல்லை. அப்போ டெமோக்ரஸியோட ஃபிஃப்த் பில்லர் ஆகிய மக்கள் நாம தான் இந்த ஊழலுக்காக பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம்னா இன்னும் ஸ்ட்ராங்கா குரல் கொடுத்து, ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் எதுக்கு இவங்களுக்கு போகணும்? அந்த பணம் நம்மளோட குழந்தைகளோட படிப்புக்கு உபயோகிக்கலாம், பெரியவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு பயன்படுத்தலாம். இப்படிப்பட்ட பணம் திருப்பி திருப்பி இந்த ஊழல்வாதி கையில போகாம இருக்க இந்த மாதிரி அரசாங்கங்களை நம்ம தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். ஆனா அவங்க தப்பு செய்யும் போது முன்ன நின்னு கேள்வி கேட்கறது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. கண்டனங்கள், கண்டனங்கள், வடுமையான கண்டனங்கள்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.